ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாகிஸ்தான் அணி தற்போது கிட்டத்தட்ட அஃபீஷியலாக இந்த champions trophy தொடரை விட்டு வெளியேறிட்டாங்க. இனிமேல் அவங்களால் அரையிறுதிக்கு முன்னேறுவதற்கு வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிறது தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா தற்போது பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சோகமான செய்தி தற்போது வந்திருக்கு. அது மட்டும் இல்லாது இதற்கு முக்கியமான காரணமே பங்களாதேஷ் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டி தான். அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். பங்களாதேஷ் மற்றும் நியூசிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையே நடைபெற்ற champions trophy தொடரின் மற்றொரு லீக் ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா முதல்ல பங்களாதேஷ் அணி பேட்டிங் பண்ணாங்க. இதில் இவங்க பார்த்தீங்கன்னா 50 ஓவர் முடிவுக்கு 9 விக்கெட் இழப்பிற்கு 236 ரன்களை வந்து எடுத்தாங்க. அந்த அணி தரப்பில் அந்த அணி கேப்டனான ஷாண்டோ 110 பந்துகளில் 9 பவுண்டரியோடு 77 ரன்களை வந்து குவிச்சாங்க. அதற்கு பிறகு ஜாக்கர் அலி 45 ரன்களையும், ஹொசைன் 26 ரன்களையும், ஹசன் 24 ரன்களையும் எடுத்தாங்க. நியூசிலாந்து அணி தரப்பில் சிறப்பாக பந்து வீசின மைக்கேல் பிராஸ்வெல் பார்த்தீங்கன்னா 10 ஓவருக்கு 26 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து 4 விக்கெட்டுகளை கைப்பற்றினாங்க. அதற்கு பிறகு வில்லியம் 2 விக்கெட்டுகளையும், மேட் ஹென்றி மற்றும் ஜேமிசன் தலா 1 விக்கெட்டுகளையும் வந்து கைப்பற்றினாங்க. அதற்கு பிறகு 50 ஓவருக்கு 237 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற இலக்கை நோக்கி நியூசிலாந்து அணி பேட்ஸ்மேன்களாக will young மற்றும் டிவான் கான்வே 2 பேரும் களமிறங்கினாங்க. கடந்த போட்டியில் சதம் விளாசிய will young இந்த முறை டக் அவுட் ஆயிட்டாங்க. டெவான் கான்வே 30 ரன்களுக்கு ஆட்டம் இழக்க அதற்கு பிறகு வில்லியம்சன் அவர்களும் 5 ரன்களுக்கு ஆட்டம் இழந்துட்டாங்க. ஆனால் நிலைத்து நின்று விளையாடிய ரச்சின் ரவீந்திரா 105 பந்துகளில் 12 பவுண்டரி 1 சிக்ஸரோடு 112 ரன்களை வந்து குவிச்சாங்க. அதற்கு பிறகு விக்கெட் கீப்பர் டாம் லாதம் 55 ரன்களை எடுக்க கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த அணி 47வது ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 240 ரன்களை எடுத்து 5 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தஸ்கின் அகமது மற்றும் நஹீத் ராணா மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மான், ரோஹித் ஹொசைன் ஆகியோர் தலா 1 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் நியூசிலாந்து அணி வெற்றி பெற்றதன் காரணத்தினால தற்போது கிட்டத்தட்ட அஃபீஷியலாக பாகிஸ்தான் அணி இந்த தொடரில் இருந்து வெளியேறிட்டாங்க. காரணம், தற்போது நியூசிலாந்து அணிக்கு எதிரான இந்த ஒரு ஆட்டத்தில் பங்களாதேஷ் அணி வெற்றி பெற்றிருந்தாங்க அப்படின்னா அடுத்த போட்டியில் பாகிஸ்தான் அணி பங்களாதேஷை வீழ்த்தும் போது இந்திய அணி நியூசிலாந்து அணியை வீழ்த்தியிருந்தாங்க அப்படின்னா ரன் ரேட் அடிப்படையில் பாகிஸ்தான் அணி அரையிறுதிக்கு முன்னேறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. காரணம், பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து இந்த 3 அணிகளுமே தலா 2 புள்ளிகளோடு இருக்கும்போது ரன் ரேட் அடிப்படையில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெறும் பட்சத்தில் அவங்களுக்கு உள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஆனால் இந்த போட்டியில் தற்போது பங்களாதேஷ் தோல்வியை தழுவியதன் காரணத்தினால அவங்களுக்கு இருந்த கொஞ்ச நெஞ்ச நம்பிக்கையும் தற்போது போயிடுச்சு. தற்போது நீண்ட வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தான் அணி ஒரு ஐசிசி தொடரை நடத்தக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருந்தது. அப்படி இருக்கும்போது சொந்த மண்ணில் லீக் தொடரோடு வெளியேறக்கூடிய ஒரு மோசமான நிலைமைக்கு அவங்க தள்ளப்பட்டிருப்பது தற்போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அவமானமாக பார்க்கப்படுது. இதன் காரணத்தினால முன்னாள் வீரர்கள் பல பேரும் தற்போது பாகிஸ்தான் அணியில் இருக்கக்கூடிய முக்கியமான சீனியர் வீரர்களை தற்போது கடுமையாக விமர்சனம் செய்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.